ஹலோ வீவர்ஸ், ஒவ்வொரு வாரமுமே கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட்டு கொண்டுதாங்க இருக்கிறது. கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில பல முக்கியமான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையக்கூடுங்க. இந்த ஒரு தாக்கங்களானது ஒரு சில ராசியினருக்கு அதிர்ஷ்டமாகவும் இன்னும் ஒரு சில ராசியினருக்கு பார்த்தீங்கன்னா ஆபத்துக்களாகவும் இருக்கலாங்க. அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக துலாம் ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பாதகமான விளைவுகளை சந்திக்க போறாங்களா, அதாவது அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது முன்னேற்றகரமான சூழலானது அமைய போகிறதா, இல்லை என்றால் தொடர்ந்து பிரச்சனைகளானது வரப்போகுதா, நீங்க எப்படி நடந்து கொண்டால் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள் முழுவதும் ஜூன் மாதத்துடைய இரண்டாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு ரிஷப ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் மேச ராசியிலையும் புதன் ரிஷப ராசியிலையும் அமர்ந்து இருக்காரு. ரிஷபத்திலேயே குருவுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் சுக்கிரனும் ரிஷப ராசியில தான் இருக்காரு. ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு மிதுனத்திற்கு செல்ல போகிறார். மற்றபடிக்கு கும்பத்தில சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த போகுது என்பது குறித்து நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி நேயர்களே, அதாவது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது உங்களுக்கு சூரியன் எட்டாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கின்றார். சோ இதன் விளைவாக தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளால் மனமானது அவ்வப்போது கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையானது ஏற்பட்டு விடுங்க. ஆனாலுமே நெருக்கமான நண்பர்களுடைய உதவியால அதை தாண்டி வருவீர்கள். அவங்க உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவிகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ தொழில் ரீதியாக இந்த வாரத்துல பார்க்கும்போது அவ்வப்போது சின்ன சின்ன தடங்களும் பிரச்சனைகளும் வரக்கூடலாங்க. ஸோ அதற்கெல்லாம் நீங்க கொஞ்சம் தயாராகவே இருந்துக்கோங்க.
அந்த பிரச்சனை வராமல் இருப்பதற்கு நீங்க இன்னுமே கூடுதலாக தொழில் ரீதியாக முயற்சியை செய்துட்டு வரணும். எந்தவித வேலையாக இருந்தாலும் சரிங்க, வேலை சின்னதோ பெருசோ நீங்க கண்ணும் கருத்துமாக ஒவ்வொரு வேலையும் கவனத்தோடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய சில சிக்கல்கள் வராமல் நீங்க பார்த்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு மனசங்கடம் ஏற்படாமலும் நீங்க பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. மேலும் சந்திரனும் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கின்றார். பண வரவானது ஓரளவுக்கு சிறப்பாக கைக்கு வந்து சேரக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. திருமண பேச்சு வார்த்தைகள்ல சிக்கல்களானது அவ்வப்போது உண்டாகலாம் என்பதால திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள்ல இந்த வாரத்துல கொஞ்சம் தாமதம் காட்டிட்டு வருவது நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது திருமணத்திற்காக வரன் பார்க்கக்கூடியவர்கள் தாராளமாக இந்த வாரத்துல நீங்க பார்த்து கொண்டு வரலாங்க. ஆனா அதன் மூலமாக சீரிய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் எதிர்பார்க்காதீங்க. எப்போதும் போல உங்களுடைய முயற்சியை போட்டு நீங்க தேடிட்டே இருங்க. ஆனா இந்த வாரத்துல பெரிதளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக திருமணம் தொடர்பான விஷயங்கள் நடந்து முடியாது. மேலும் ஐடியில வேலை பார்க்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் இளம் தம்பதிகளாக இருந்தீங்கன்னா புரிந்துணர்வு இல்லாமல் விவாகரத்து பெறுவதற்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்குங்க. எனவே துலாம் ராசி நேயர்கள் இப்போதுதான் திருமணம் செய்து இருக்கீங்க, இருவருமே வேலை பார்த்து கொண்டு இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போக, அதாவது உறவுகள்ல விரிசல்கள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய கேரக்டர் வேற மாதிரி இருக்கும், உங்களுடைய பார்ட்னருடைய கேரக்டர் வேற மாதிரி இருக்கும். ஆனா இருவருமே சேர்ந்து இப்போதுதான் நீங்க வந்து ஒன்றாக பயணம் செய்ய போறீங்க அப்படின்னா நீங்க சில இடங்கள்ல நிச்சயமாக பாத்தீங்கன்னா சில சண்டை சச்சரவுகள் வரலாம். நீங்க செய்யறது அவங்களுக்கு பிடிக்காம இருக்கும், அவங்க செய்யறது உங்களுக்கு பிடிக்காம இருக்கும். ஸோ இது மாதிரியான சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா இதையும் தாண்டி இதையெல்லாம் சமாளித்து ஒருவருக்கு ஒருவர் பேசி விட்டு கொடுத்து அந்த அன்பின் மூலமாக விட்டு கொடுத்து நீங்க நடந்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு பிடிச்சதை அவங்க செய்வாங்க, அவங்களுக்கு பிடிச்சதை நீங்க செய்வீங்க. இந்த மாதிரியான எஃபர்ட் போடும்போதே இருவருக்குள்ளேயும் அன்பானது அதிகரித்து இந்த விஷயம் அவங்களுக்கு பிடிக்கல, இதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு இருவருமே புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பீங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா குடும்பங்கள்ல ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளை தீர்த்து கொள்வதோடு இன்னுமே உங்களுடைய உறவானது ஆழமாக மாற ஆரம்பிக்குங்க. ஸோ கணவன் மனைவி இருவருமே பார்த்தீங்கன்னா சண்டை வருது அப்படின்னா அந்த இடத்துலயே விட்டுறாதீங்க. எல்லோருக்குமே இது மாதிரியான கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இதையெல்லாம் நீங்க சமாளித்து வரும்போது தான் ஒரு நல்ல அன்பும் அந்யோன்யமும் கலந்த ஒரு தம்பதியர்களாக பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. புதன் எட்டாம் இடத்துல இருக்காரு. நிலம் வாங்கலாம், புதிய வீடு கட்டுவதற்காக நீங்க தாராளமாக திட்டமிடலாம். அதுல உங்களுக்கு சாதகமான பலன்களும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க.
கல்விக்காக பிள்ளைகள் வெளிநாடு சென்று வருவீர்கள். ஸோ படிச்சு முடிச்சுட்டு அப்ராட் போகணும் அப்படிங்கிற உங்களுடைய ஆசைகள் கூட பார்த்தீங்கன்னா நிறைவேறும். குரு எட்டாம் வீட்டில் இருக்காரு. தொழில் வளர்ச்சி மேம்பாடு அடையும். வியாபாரத்துல கணிசமான லாபத்தை கிடைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சுக்கிரன் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. பிரிந்து போன உறவுகளை ஒட்ட வைப்பீர்கள். சனி ஐந்தாம் இடத்துல இருக்காரு. விவசாய வேலையில அதிக அக்கறை காட்டுவீர்கள். தோப்பு குத்தகை மூலமாக நல்ல ஒரு வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான வாரமாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரமானது பர்டிகுலரா அமைஞ்சிருக்குங்க. ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. பொறுமையும் நிதானமும் குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைய கொடுங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பொறுமையாக, முக்கியமா பாத்தீங்கன்னா கோபத்தை நீங்க தவிர்த்து விடுங்க. எல்லா விஷயத்தையும் நிதானமாக கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன விஷயமாக தான் தெரியும். கோபத்தோடு நீங்க பார்க்கும்போது சின்னது கூட பெருசாக தான் தெரியும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. இந்த வாரத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, இது உங்களுடைய வாழ்நாள் முழுவதையும் இந்த ஒரு விஷயத்த மனதில் வச்சு செயல்படுங்க. கேது பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து இருக்காரு. வரவுக்கு மேலே கொஞ்சம் செலவானது வந்து உங்களை பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல திணறடிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒரு நூறுரூபா சம்பாதிக்கிறீங்க, அப்பா நமக்கு நூறுரூபா கிடைச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்க அப்படின்னா அதையும் தாண்டி ஒரு நூற்றி பத்து ரூபா உங்களுக்கு செலவானது வந்து விடுங்க. ஸோ இது மாதிரியான வரவுக்கு மீறிய செலவுகளானது உங்களுக்கு வரக்கூடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சிக்கி தவிச்சு போவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு கலவையான பலன்கள் தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல கிடைக்க போகிறது. பண வரவானது ஓரளவுக்கு சாதகமாக இருந்தாலும் அந்த வரவிற்கு ஏற்ப சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில செலவுகளானது வந்து கொண்டே இருக்குங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த செலவுகள் வருது அப்படின்னா உங்களுக்கு வருமானம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கின்ற பட்சத்துல தான் அந்த செலவை உங்களால சமாளித்து அதுல இருந்து வெளிவர முடியும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. ஓ ஸோ வர ஒரு பக்கம், செலவு ஒரு பக்கம், இப்படி இருந்துட்டே தான் இருக்கும் இந்த வாரத்துல. அடுத்து தொழில் ரீதியாக பார்க்கும்போது அவ்வப்போது சின்ன சின்ன தடங்கல்களானது வரக்கூடுங்க. ஸோ அந்த தடங்கள் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னுமே அதிகப்படியான எஃபர்ட்டை போட்டு நீங்கள் முயற்சி செய்யணுங்க. எந்தவித விஷயமாக இருந்தாலும் கவனத்தோடு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா செய்துட்டு வர வேண்டுங்க. அதே போல தாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பங்களில், அதாவது புதிதாக திருமணமானவர்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். இல்லை என்றால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய முன்கோபம், சண்டை சச்சரவுனால பார்த்தீங்கன்னா பெரிய விரிசல்கள் ஏற்பட்டு விவாகரத்து ஆவதற்கான சூழ்நிலைகள் கூட பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்படலாம் என்பதையும் மனதில் வச்சுக்கோங்க. அதே போல் இந்த வாரத்தில் திருமணம் நடத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் தொடர்ந்து ஏதாவது ஒரு தடைகளானது ஏற்படும். இல்லைன்னா நீங்கள் பேசுறது உங்கள் அதாவது நீங்கள் யாருக்கு பொண்ணு கொடுக்குறீங்களோ இல்லைன்னா மாப்பிள்ளை கொடுக்குறீங்களோ அவங்க வீட்டுக்காரு அவங்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்காமல் இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு தடங்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்கலாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லையும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதே போல் இந்த வாரத்தில் வண்டி வாகனம் வாங்கலாமா, நிலம் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்துட்டு வரலாங்க. அதாவது துலாம் ராசி நேயர்கள் யாராவது விவசாய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போது நேரம் உங்களுக்கு அருமையாக அமைஞ்சிருக்குங்க. குத்தகை நீங்கள் தாராளமாக எடுத்து நீங்கள் நிலத்தை பார்த்தீங்கன்னா சீர் செய்யலாம். அதன் மூலமாக நல்ல லாபமானது உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. சில இடங்கள்ல அதற்கு தகுந்தாற் போல கொஞ்சம் பொறுமையோடு நிதானத்தோடு நடந்து கொண்டால் சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம் சுமூகமாக அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல செயல்படுங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா காலையில எழுந்த உடனேயே சூரிய பகவானை நமஸ்காரம் செய்துட்டு அன்றைய நாளை தொடங்குங்க. அதே போல சாயங்கால நேரம் இல்லை என்றால் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயை வழிபாடு செய்துட்டு அன்றைய நாளை முடிச்சுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.